மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று டார்ட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. டார்ட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் Subscribe செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டு வங்கிகளில் மோசடிகள் நடைபெற்று வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
Germany யின் பல வங்கிகள் தமது வங்கி கணக்கை தமது வங்கிகளில் வங்கி கணக்கை வைத்திருக்கின்ற வாடிக்கையாளருக்கு எச்சரிக்கைகளை விடுத்து வருகின்றன. அதாவது சில மோசடிக்காரர்கள் மின்னஞ்சல் ஊடாக இவ்வாறு வங்கி கணக்கை வைத்திருக்கின்றவர்களுக்கு சில தகவல்களை அனுப்புவதாகவும், இந்த தகவல்களின் பொழுது இவர்கள் இவர்களது வங்கி கணக்கு வங்கி கணக்கில் உள்ள வங்கி அட்டையினுடைய காலங்கள் காலாவதியாவதாகவும், இதன் காரணத்தினால் இவ்வாறு காலாவதியாகின்றவர்கள் தங்களது வங்கி அட்டைகளை புதுப்பிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். பின்னர் இந்த வங்கி அட்டைகளை புதுப்ப புதுப்பிப்பதற்கு இவர்களுடைய வங்கிக்குரிய பின் நம்பரை வழங்குமாறு இவர்கள் கேட்பதாகவும், இதே வேளையில் வங்கி தனிப்பட்ட பல தரவுகளையும் இந்த மோசடிக்காரர்கள் இந்த மின்னஞ்சல் மூலமாக இந்த வங்கி கணக்கை வைத்திருக்கின்ற வாடிக்கையாளரிடமிருந்து பெற முயற்சி செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு இந்த தனிப்பட்ட தரவுகளையும் பின் நம்பர்களையும் பெற்ற இந்த மோசடிக்காரர்கள் பின்னர் மோசடியான ரீதியில் இந்த வங்கி கணக்கிலிருந்து பணத்தை பெற பெற முயற்சிக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மின்னஞ்சலை அழுத்துவதன் மூலம் பிஷிங் என்று சொல்ல அமைப்புக்கு செல்வதாகவும், இந்த பிஷிங் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பில் பல கேள்விகள் எழு தரப்படுகின்றதாகவும், இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது இந்த வாடிக்கையாளர்கள் மோசடியில் விழுந்து விடுவதாகவும் வங்கியானது எச்சரிக்கை செய்திருக்கின்றது. இந்த விடயத்தில் வங்கி வாடிக்கையாளர்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று இஸ்பாகாச என்று சொல்லப்படுகின்ற வங்கியானது சில இடங்களில் தமது வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எசன் நகரில் மோசடியொன்றில் ஈடுபட்டவர் மீது போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
எஸ்என் நகரத்தில் போலீசார் பாரிய மோசடி நடவடிக்கை ஒன்றை தடுத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக எஸ்என் நகர மத்தியில் இரண்டு இளைஞர்கள் மார்க்கன் கிளைடுங் என்று சொல்லப்படுகின்ற சில தர தராதரமான உடுப்புகளை மோசடியான ரீதியில் இணையதளங்களூடாக விற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதற்காக எசன் நகர மத்தியில் இவர்கள் சில இடங்களை வாடகைக்கு எடுத்ததாகவும் இந்த வாடகைகளில் இடங்களில் இவர்கள் தங்களது தராதரமான உடுப்புகளாக கருதப்படுகின்ற பிழையான உடுப்புகளை வைத்து விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இணையதளங்களூடாக ஆக இவ்வாறு வியாபாரங்களை மேற்கொள்ளும் பொழுது இது சம்பந்தப்பட்ட விற்பனையாளர்களுடைய தரவுகளை கண்டுபிடிக்கப்பட முடியாத வகையில் இவர்கள் மிகவும் நூதனமான முறையில் செயற்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் போலீசார் நேற்று முன்தினம் இந்த இடங்களை சுற்றி வளைத்ததாகவும் இது சம்பந்தப்பட்ட நபர்களை போலீசார் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்தியதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Germany இல் ஆயுட்காலம் நீட்சி பெற்றிருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
Germany இல் நீண்ட காலம் வாழ்கின்ற தன்மை தற்பொழுது நீடிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்பொழுது புள்ளி விவரம் ஒன்றில் ஆண்கள் சராசரியாக எழுபத்தி எட்டு தசம் ஆறு ஆண்டுகள் வாழ்வதாகவும் இதே வேளையில் பெண்கள் எண்பத்தி மூன்று தசம் மூன்று ஆண்டுகள் வாழ்வதாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Corona காலத்தில் இந்த நீண்ட ஆயுளுள்ள நிலைமையானது ஓரளவு வீழ்ச்சியை கண்டிருந்தாலும் தற்பொழுது நிலைமை சீராகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டுடன் இந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இவ்வாறு ஆண்டுகளுடைய வளர்ச்சியானது சைவ தசம் ஆறு சதவீதமாக வளர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தை வாழ்ந்தால் இந்த பெண் குழந்தை பிறந்தால் இந்த பெண் குழந்தையானது எண்பத்தி ஐந்து தொடக்கம் தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகள் வாழக்கூடிய நிலையில் தற்பொழுது சுகாதார நிலைமைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஆண் குழந்தை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிறந்திருந்தால் இந்த ஆண் குழந்தையானது எண்பத்தி ஓராம் எண்பத்தி ஒரு வயது தொடக்கம் தொண்ணூறு ஆண்டுகள் தொடக்கம் எதிர்காலத்தில் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் சமூக உதவி திணைக்களத்தில் மோசடியில் ஈடுபட்ட இருவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Germany இன் பிரேமன் நகரத்தில் உள்ள சமூக உதவி திணைக்களத்தில் பணியாற்றுகின்ற இரண்டு பணியாளர்கள் பாரிய மோசடி ஒன்றில் ஈடுபட்டுள்ளதாக தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த சமூக உதவி திணைக்களத்தில் பணியாற்றுகின்ற இந்த இரண்டு பணியாளர்களும் சமூக உதவி பணத்தை பெறாத முப்பது பேருடைய பெயர்களை திட்டமிட்டே அவர்களுடைய பதிவில் பதிந்து பின்னர் அவர்கள் இவர்களுக்கு சமூக உதவி பணத்தை வழங்குவதாக நாடகத்தை ஆடி தங்களது வங்கி கணக்கிற்கு இந்த சமூக உதவி பணத்தை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்தம் ஒரு நபர் இவ்வாறு பதினோராயிரம் யூரோக்களை தனது வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இந்த சமூக உதவி பணத்தில் நாலு லட்சத்தி பதினெண்ணாயிரம் யூரோக்கள் மோசடி நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரு பிரிந்து வாழுகின்ற குடும்பங்களுக்கு சமூக உதவி திணைக்களம் உண்டகல் போஷிசன் சொல்லப்படுகின்ற இவர்கள் தங்களது நாளாந்த வாழ்க்கையை நடாத்துவதற்குரிய நிதியத்தை வழங்குவது வழமையாகும். இதே வேளையில் இந்த சமூக உதவி திணைக்களத்தில் கடமையாற்றுகின்ற இரண்டு பணியாளர்களும் இவ்வாறு திட்டமிட்டு கற்பனை ரீதியான நபர்களுடைய பெயர்களை இட்டு இவ்வாறு சமூக உதவி பணத்தை மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த மோசடி சம்பந்தமான ஆன மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது இந்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தற்பொழுது இந்த இரண்டு பணியாளர்களுடைய வீடு மற்றும் அலுவலகங்கள் போலீசாரால் சோதனையிட்ட சோதனையிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் மேலும் மேலதிகமான இவ்வகையான மோசடிகளில் இந்த பணியாளர்கள் ஈடுபட்டார்களா என்பது பற்றிய விசாரணைகளை போலீசார் முடக்கிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகனான மாம் நாமல் ராஜபக்ச அவர்கள் நேற்றைய தினம் அனுராதபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்று உரையாற்றும் பொழுது தான் வடக்கு கிழக்கை ஒருபோதும் இணைக்க மாட்டேன் என்று கூறியதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் வடக்கு அன்றில் கிழக்கு மாகாணங்களுக்கு போலீஸ் அதிகாரங்களோ காணி அதிகாரங்களோ வழங்கப்பட மாட்டாது என்றும் மொழிகளை வளர்ப்பதற்கான முயற்சிகளுக்கு தான் ஊக்கமளிக்கப் போவதாகவும் அவர் கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் காசா பிரதேசத்தில் இஸ்ரேலுடைய வான்படைகள் மேற்கொண்ட மூர்க்கத்தனமான தாக்குதலின் பொழுது காசா பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றில் குண்டு ஒன்று விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த குண்டுவீச்சு சம்பவத்தில் பத்து பேர் உயிரிழந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் இஸ்ரேலிய அரச படை தரப்பின் தகவலின் அடிப்படையில் எகிப்திற்கும் காசா பிரதேசத்திற்கும் இடையே உள்ள எல்லையை இஸ்ரேலிய இஸ்ரேலிய படைகள் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் ராஃபா பிரதேசத்திலிருந்து முற்று முழுதாக ஹமாஸ் தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலுடைய அரச படையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் தகவல் தெரிவிக்கையில் வெகு விரைவில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு தங்களால் வெற்றி கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.